கிட்டத்தட்ட ajith படம் ரிலீஸ் ஆகி 2 வருஷம் ஆகுதுங்க. ajith படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, ரிலீஸ் ஆகலைனாலும் சரி, ajith ரசிகர்கள் அஜித்தை எப்பவுமே கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு குறிப்பான ஒரு உதாரணம் தாங்க கடவுளே ajith அப்படிங்கிற வசனம் எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆனதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ குட் பேட் அக்லி படம் பொங்கலுக்கு வருமா, இல்ல vidamuyarchi படம் பொங்கலுக்கு வருமானு எதிர்பார்த்துட்டு இருந்த ajith ரசிகர்களுக்கு lyca productions விடாமுயற்சியோட டீசரை ரிலீஸ் பண்ணி பொங்கல் ரிலீஸ் தான் vidamuyarchi அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விடாமுயற்சியோட எந்தெந்த படங்கள் மோதுது, அதாவது அஜித்தோட எந்தெந்த படங்கள் மோதுதுன்னா, விக்ரமோட வீர தீர சூரன் அப்படிங்கிற படம் மோதுங்க, சித்தா இயக்குனரோட படம். அது இல்லாம நலன் குமாரசாமி இயக்கத்துல கார்த்தி நடிப்புல வெளிவர இருக்க வா வாத்தியார். இந்த அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல. இது இல்லாம பாலா இயக்கத்துல வணங்கான் திரைப்படம் வருதுங்க. இந்த திரைப்படத்துக்கு உள்ள ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா படத்தோட டைட்டிலும் வீல ஆரம்பிக்குதுங்க. இந்த பொங்கல் ரிலீஸ்ல vidamuyarchi பெரிய ஓப்பனிங் இருக்க போறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ரேஸ்ல யார் ஜெயிக்க போறாங்கிறது பொங்கலுக்கு தாங்க தெரியும். இதுக்கு முன்னாடி ajith நடித்து பொங்கலுக்கு வெளியான படங்கள் என்ன, அந்த படத்துல யார் யார் அவர் கூட மோதி இருக்காரு, எந்த படம் பெரிய ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். 1996ஆம் ஆண்டு தாங்க அஜித்தோட முதல் பொங்கல் ரிலீஸ் படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அகத்தியன் இயக்கத்துல வெளிவந்த வான்மதி திரைப்படம் தாங்க. அகத்தியன் அஜித்தை வச்சு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமான காதல் கோட்டை கொடுத்திருந்தாரு. இதற்கு முன்னாடி படம் தான் இந்த வான்மதி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படம் ஒரு ஏழை இளைஞன் பணக்கார பெண்ணை காதலிக்கிற கதை தாங்க இந்த வான்மதி. எப்படி ஒரு விண்டேஜ் அஜித்தை அந்த டைம்ல நம்ம பார்க்கலாம், அதாவது காதல் மன்னன் அஜித்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அஜித்தை அந்த படத்துல நம்ம பார்க்கலாம். இந்த படம் பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. இந்த படம் 100 நாள் ஓடிச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆன டயத்துல தான் விஜயோட கோயம்புத்தூர் மாப்பிள்ளை ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படமும் நல்லா ஓடிச்சு. வான்மதி திரைப்படத்துக்கு அப்புறம் 2001ஆம் ஆண்டு தீனா திரைப்படம் ரிலீஸ் ஆனது. AR Murugadoss இயக்கத்துல வந்த முதல் திரைப்படம். என்னதான் ajith வந்து அமர்க்களத்திலே ஒரு ஆக்ஷன் ஹீரோவா காட்டினாலும் அஜித்துக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்குனதுன்னா அது தீனா திரைப்படம் தாங்க. எல்லாருமே அஜித்தை தல தலன்னு கொண்டாடுறதுக்கு தீனா படம் தாங்க ஒரு முக்கியமான காரணம். இந்த தீனா படம் ரிலீஸ் ஆன டைம்ல தான் விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படத்தை பொறுத்தவரையும் ஒரு மலையாளத்திலிருந்து ரீமேக் செய்யப்பட்ட படம். இந்த படத்துல சூர்யா, vijay, Ramesh கண்ணா இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாலும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா இருந்தது. 175 நாள் ஓடிச்சு. தீனா திரைப்படம் 125 நாள் ஓடி இருந்தது. ஆனா அந்த காலகட்டத்துல தீனா தாங்க ஒரு ட்ரெண்ட் செட்டர் படமா இருந்தது. தீனா திரைப்படத்துக்கு அப்புறம் ரெட் திரைப்படம் 2002ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருந்தது. இன்னைக்கு காமெடி நடிகரா வலம் வர்ற சிங்கம்புலி தாங்க இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. மதுரையை பேக்ட்ராப்பா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்துல ஒரு ரவுடியா நடிச்சிருந்தார் ajith. ajith பேசுற அதுங்கிற வசனம் இன்னை வரை ஃபேமஸா இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையலைன்னா கூட ஓரளவுக்கு நல்ல படமாவே ஓடிச்சு. இந்த படத்து கூட பம்மல் கே சம்பந்தம், அழகி ஆகிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தது. ரெட் திரைப்படத்துக்கு அப்புறம் பரமசிவன் திரைப்படம் அஜித்துக்கு 2006ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த திரைப்படத்தை சந்திரமுகி திரைப்படத்தை எடுத்ததுக்கு அப்புறம் பி வாசு எடுத்திருந்தாரு. இந்த டைம்ல தான் vijay நடிப்புல வெளிவந்த ஆதி திரைப்படம் வந்திருந்தது. அந்த படம் ஓடல. ஆதியோட ஒரு படி மேலதான் பரமசிவன். பரமசிவன் திரைப்படத்துக்கு பிறகு ajith நடிப்புல வெளிவந்த திரைப்படம் தான் ஆழ்வார். இந்த திரைப்படம் 2007ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படம் பெரிய வெற்றி படமா அஜித்துக்கு அமையல. பொங்கல் ரிலீஸ்லேயே அஜித்துக்கு மிக சறுக்கிய படம் அப்படின்னா ஆழ்வார்னு தான் சொல்லணும். இந்த டைம்ல தான் vijay நடிப்புல வெளிவந்த போக்கிரி திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்தது. தெலுங்குல இருந்து ரீமேக் செய்யப்பட்ட போக்கிரி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. ஆழ்வார் அந்த நேரத்துல சரியா ஓடல. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அப்புறம் vijay ajith படங்கள் நேரடியா ஒரு பொங்கலுக்கு சந்திச்சுதுங்க. அதுதான் என்ன பொங்கல் கேக்குறீங்களா? 2014 பொங்கல். அந்த பொங்கலுக்கு தான் விஜயோட ஜில்லாவும் அஜித்தோட வீரமும் ரிலீஸ் ஆயிருந்தது. வீரம் படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்தது. அஜித் நம்ம எப்போ ஒரு ட்ரெண்ட் செட்டர்னு சொல்லுவோம் இல்லைங்க, எப்படி மங்காத்தா படத்துல ஒரு நரைச்ச முடியோட வந்தாரோ அதே ட்ரெண்டா இருந்ததோ அதே மாதிரி வீரம் படத்துல ajith நடிச்சதுக்கு அப்புறம் இந்த வேட்டி சட்டை ரொம்ப ஃபேமஸா இருந்ததுங்க. அந்த பொங்கலுக்கு ஜில்லா சரியா ஓடல, வீரம் தான் பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. வீரத்துக்கு அப்புறம் 2019ஆம் ஆண்டு விஸ்வாசம் திரைப்படம் சிறுத்தை சிவா இயக்கத்துல ajith நடிப்புல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படத்து கூட ரஜினியோட கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல வெளிவந்த பேட்ட படம் ரிலீஸ் ஆயிருந்தது. பேட்ட படத்துக்கு பெரிய ஓப்பனிங் இருந்தாலும் விஸ்வாசம் படம் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியா இருந்தது. அஜித்தை தன் குடும்பத்துல ஒருத்தவங்களா எல்லாரும் கொண்டாடக்கூடிய படமா விஸ்வாசம் அமைஞ்சது. என்னதான் விவேகம் படம் பிளாப்பா இருந்தாலும் சிறுத்தை சிவாவை நம்பி ajith கொடுத்ததுக்கு சிறுத்தை சிவாவோட நம்பிக்கையை பொய்யாக்காம விஸ்வாசம் பொங்கலுக்கு மிகப்பெரிய வெற்றி படமா இருந்தது. கடைசியா 2023ஆம் ஆண்டு பொங்கலுக்கு திருப்பி vijay ajith படங்கள் மோதி இருக்கு. அதுல வாரிசும் துணிவு 2 படமும் மோதி இருக்கு. துணிவை பொறுத்த வரைக்கும் ஹெச் யு வினோத் இயக்கத்துல பேங்க் ராபரியை மையப்படுத்தி ரிலீஸ் ஆன திரைப்படம். இந்த படம் அந்த டைம்ல பெரிய ஓப்பனிங்கும் பெரிய ஹிட்டான படமா அமைஞ்சது. ஒட்டுமொத்தமா நம்ம பொங்கல் ரிலீஸ் படத்தை பாக்குறப்போ அஜித்துக்கு 1-2 சர்க்கிள் தாங்க. பொங்கலை பொறுத்த வரைக்கும் அவர் படங்கள் எல்லாமே ஹிட் அடிச்சிருக்கு. அதே மாதிரி vidamuyarchi படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நம்ம நம்புறோம்.